Al Ansar Hajj service Mehraj இரவு பைத்துல் முகதஸில் Mecca, Medina, Palestine, Iraq, Jordan, Israel, Egypt ஆகிய ஆறு நாடுகளில் ஆக்கப்பூர்வமான விளக்கங்களுடன் உணர்வுபூர்வமான வழிகாட்டலுடன் மிக குறைவான கட்டணத்தில் புறப்படும் நாள் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. முன்பதிவிற்கு முந்துவீர்.
ஈரானுடைய முக்கியமான இடங்கள்ல நேற்று அடுத்தடுத்து ரெண்டு குண்டு வெடிப்புகள் நடந்திருக்கு. இதுல பல அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த குண்டு வெடிப்புக்கு யார் காரணம்? லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல ஒரு கோரமான டிரான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த கொடூர தாக்குதலுக்கு யார் காரணம்? இப்ப இப்பேற்பட்ட சம்பவம் நடந்தோடனே ஈரான் அரசும் ஈரான் ராணுவமும் ஹிஸ்புல்லா இவங்க எல்லாருமே இதுக்கு நாங்க மிகப்பெரிய பதிலடி தரப்போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே, அந்த பதிலடி எப்படி இருக்கும்? இது எல்லாத்தையும் தாண்டி இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில நேத்து சாயங்காலம் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இப்ப அந்த தாக்குதலுக்கு பிறகு இப்ப இஸ்ரேலோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி இப்படி பல்வேறுபட்ட சர்வதேச செய்திகளை தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சி the world news. ஈரான்ல நேத்து நடந்த இரட்டை குண்டு வெடிப்பு, இந்த தாக்குதல் தான் இன்னைக்கு சர்வதேச அளவுல ஒரு பெரிய செய்தியாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இந்த காசா israel இருந்த போர் இப்ப அடுத்த கட்டத்தை நோக்கியே நகர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு எச்சரிக்கை செய்தியாவே இதை பார்க்கப்படுது. ஈரான்ல இருக்கக்கூடிய கெர்மன் பகுதி, அங்கதான் அவங்களுடைய ராணுவ தளபதியா இருக்கக்கூடிய சுலைமானி அவருடைய கல்லறை அங்க இருக்கு. அவருடைய கபர்ஸ்தான் அந்த இடத்துல இருக்கு. சுலைமானியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஈரானுடைய ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்றது வழக்கம். காரணம், அந்த அளவுக்கு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் கடுமையை எதிர்த்த ஒரு நபர். இந்த மத்திய கிழக்கு பகுதியில இருந்து அமெரிக்கா சுத்தமா தொடச்சி எறியணும், அவங்க இந்த இடத்த விட்டே காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக கடுமையா போராடினவர். இஸ்ரேலுமே பெரிய அளவுல எதிர்த்துட்டு இருந்த ஒரு நபர். அதனாலதான் இந்த காசாவுடைய போர் நேரத்துல கூட பலருமே என்ன சொல்றாங்கன்னா, சுலைமானி மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா israel இந்த அளவுக்கு ஆடி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி பலரும் சொல்றது காரணம் அதுதான். அந்த ஈரானுடைய ராணுவ தளபதி சுலைமானி அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு வேலை விஷயமா ஒரு ஈராக்கு போயிருந்தாரு. அப்ப அமெரிக்காவுடைய ஒரு டிரான் வந்து அவரை வந்து ஒரு தாக்குதல் நடத்தி அந்த டிரான் தாக்குதல்ல சுலைமானி கொல்லப்பட்டுட்டாரு ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மூணாம் தேதி. இப்போ சுலைமானி கொல்லப்பட்டு சரியா நாலாவது வருஷத்தோட நினைவு நாள் நேற்று ஈரான்ல நடத்தப்படுச்சு. அவருடைய கல்லறைக்கு பல பொதுமக்கள், ஈரான்ல இருக்கக்கூடிய பல பொதுமக்கள் வந்து அவருடைய கல்லறை வந்து ஒரு நினைவு கூறக்கூடிய விதமா அந்த கல்லறைக்கு மக்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்படி வந்த இடத்துல தான் ஒரு கொடூர குண்டு வெடிப்பு ஒன்று நடந்துச்சு. ஒரு குண்டு வெடிப்பு நடந்தோன்னா மக்கள் சதறி ஓடுறாங்க. பல மக்கள் அங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க. அப்படி பாதிக்கப்பட்டவங்களை தூக்கிட்டாங்க, அதை காப்பாத்தி எப்படி எப்படியோ தூக்கிட்டு ஓடுறாங்க. உடனே அடுத்த குண்டு வெடிப்பு நடக்குது. அந்த அளவுக்கு ஒரு கொடூர தாக்குதல். இந்த கொடூர தாக்குதல்ல ரொம்ப அங்க இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்கள் தான், பொதுமக்கள் கண்ணு கை சதைஞ்சு கால் சதைஞ்சு சொல்லி பல பொதுமக்கள் அங்க சதைஞ்சு போயிட்டாங்க. இந்த தாக்குதல்ல இப்ப நிலைமை வரைக்கும் ஈரான் அரசு என்ன சொல்றாங்கன்னா, நூத்தி மூணு பேர் அந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இருநூத்தி பதிமூணு இருநூத்தி பதினோரு பேரு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல தீவிர சிகிச்சையில இருக்கிறாங்க, காயமடைஞ்சு தீவிர சிகிச்சையில இருக்கிறாங்க. அதுல பல பேர் கவலைக்கிடமான நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஈரான் கவர்மெண்ட் இதை பத்தி சொல்றாங்க. சரி, இந்த ஒரு கொடூர தாக்குதலுக்கு யார் காரணம், இது யார் நடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை பத்தி பார்க்கும்போது ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கொடூர தாக்குதலுக்கு யார் யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ, இதுக்கு யார் யாரெல்லாம் உடந்தையா இருந்தாங்களோ அவங்க யாரையும் நாங்கள் விட மாட்டோம், அதுக்கான முழு பதிலடி நாங்கள் கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் ரைசி இதுக்கான பதிலடி நாங்கள் கொடுத்தே தீருவோம்னு சொல்றாரு. அது இல்லாம இந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு ஐநாவுடைய பார்வைக்கு கொண்டு போயிருக்கிறாரு. ஒரு நீண்ட அறிக்கை வெளியிட்டு ஐநாவுடைய பார்வைக்கு, உலகத்தோட பார்வைக்கு இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறாரு. இதுக்கடுத்து பார்த்தோம்னா ஈரானுடைய சுப்ரீம் லீடர் சையத் அலி கமினி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு தாக்குதல் நடத்தும் போது அந்த எதிரிகள் எப்பேற்பட்ட ஒரு மனநிலையில் இருப்பான்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதனால இப்படி ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு இவ்வளவு பெரிய குற்ற செயல் செஞ்சிருக்கக்கூடிய எவனா இருந்தாலும் அவனை நாங்கள் சும்மா விடுறதால இதுக்கான பதிலடி கடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சுப்ரீம் லீடர் அலி கமேனி அவருமே இதை பத்தி பேசியிருக்கிறாரு. இப்ப இந்த இடத்துல அமெரிக்கா அந்த தாக்குதலை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இந்த தாக்குதல் வந்து நாங்களாம் நடத்தல, நாங்களாம் இதெல்லாம் எதுவுமே செய்யல, அதே மாதிரி israel கூட இதை பண்ண மாதிரி தெரியல, இந்த தாக்குதலை நாங்க பார்த்தோம், ஆனா israel கூட இதை பண்ண மாதிரி தெரியல, எங்களுக்கு என்னவோ இது I S தீவிரவாதிகள் செஞ்சிருப்பான்னு எங்களுக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இப்படி ஒரு பதில் சொல்றாங்க. அதாவது அமெரிக்கா நாங்க செய்யல அப்படின்னு இருந்தா கூட இதை எல்லாருமே சாதாரணமா கடந்து போயிருப்பாங்க. இவங்க அவங்களும் செய்யல, இதுல இஸ்ரேலையும் அவங்க வேகமா ஓடியாந்து காப்பாத்துறாங்க. இஸ்ரேலும் செய்யல அப்படிங்கும் போதுதான் இங்க எல்லாருக்குமே பெரிய ஒரு சந்தேகம் வருது. இந்த பழி எல்லாத்தையுமே தூக்கி I S மேல போடும் போதுதான் இந்த சந்தேகம் கன்ஃபார்மாவே ஆகுது. ஏன்னா I S தீவிரவாதிகள்ங்கிறது அவங்க இஸ்ரேலுடைய ஒரு வளர்ப்பு பிள்ளைகள் தான். அவங்க அமெரிக்கா, israel இவங்களுடைய வளர்ப்பு பிள்ளைகள் தான் I S தீவிரவாதிகள். அப்ப அந்த I S தீவிரவாதிகள் மேல இந்த பழியை தூக்கி போடும் போது இது அமெரிக்காவோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய சந்தேகமும் இந்த இடத்துல வலுவாகுது. ஏன்னா இந்த தாக்குதல் நடந்த நாள் நம்ம பார்த்தோம்னா கரெக்டா சுலைமானி எந்த நாள்ல கொல்லப்பட்டாரோ அதே நாள்ல சுலைமானியோட கல்லறையில இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததாலதான் இதுக்கு கண்டிப்பா அமெரிக்காவோட பின்னணி இருக்கும், இஸ்ரேலோடைய பின்னணி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாராலுமே பெரிய அளவுல பேசப்படுது. இப்போ ஈரான்ல இருக்கக்கூடிய அல் குதுசு படை அவங்க இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா தான் காரணம், ஜியோனிசியா israel தான் இந்த தாக்குதலுக்கு காரணம், அதனால இதுக்கு நாங்க சும்மா விடுற மாதிரி இல்லை, இதுக்கான பதிலடியை நாங்க கொடுத்தே தீருவோம், அவங்க தவறு செஞ்ச எவ்வளவு பெரிய குற்ற செயல் செஞ்சவங்க அதுக்கான பதிலடி அதுக்கான பதில அவங்க சந்திச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அல் குதுசு படை சார்பில் அவங்களும் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட நேரத்துல தான் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் நஸ்ருல்லா அவரு நேத்து பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சுமே சர்வதேச அளவுல பெரிய அளவு கவனம் பெற்று இருக்குது.
நஸ்ருல்லா அவர் பேசுனது காரணம் என்னன்னா, லெபனான் தலைநகர் பெய்ரூட் அந்த இடத்துல வந்து பெரிய ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. ஒரு டிரான் தாக்குதல் நடத்தப்பட்டு சலே அல் ஆரூரி, ஹமாஸுடைய துணைத் தலைவர் சலே அல் ஆரூரி அவர் உட்பட மூணு ஹமாஸுடைய முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட தாக்குதல் லெபனானுடைய தலைநகரில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நாலு வருஷம் கழிச்சு தான் israel சார்பில் இருந்து இப்பேற்பட்ட ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அப்ப இது ஒரு முக்கியமான தாக்குதலா பார்க்கப்படுது. அந்த தாக்குதலுக்காக தான் நஸ்ருல்லா ஒரு அவர் பதில் பேச்சு பேசுறதுக்காக வந்தாரு. அவர் பேசக்கூடிய நேரத்துல ஈரான்லயும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்போ ஒட்டுமொத்தமா ஒரு பதில் பேச்சா நஸ்ருல்லா இப்ப என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, இப்பேற்பட்ட காரியத்துக்கு அமெரிக்கா, இந்த ஜியோனிச israel இவங்க ரெண்டு பேர் செஞ்சிருக்க இப்பேற்பட்ட மோசமான தாக்குதலுக்கு இவங்க கண்டிப்பா இதுக்கான விலையை இவங்க கொடுத்தே தீரணும். எங்களுடைய பதிலடி, எங்களுடைய போருக்கான பதிலடி, எங்களுடைய போர் என்பது மிக உயர்ந்த ஒரு விலை உயர்ந்த ஒரு தாக்குதலா இருக்கும், மிகப்பெரிய ஒரு விலையை இவங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நேற்று நஸ்ருல்லா பேசியிருக்கிறாரு. அதுவுமே இன்னைக்கு சர்வதேச அளவுல பெரிய செய்தியா பார்க்கப்படுது. நஸ்ருல்லா அவங்க பேசணும்னா இது வெறும் பேச்சா மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லா சார்பில் இருந்து ஒரு பெரிய தாக்குதலுமே நடத்தப்பட்டிருக்கு. இஸ்ரேலுடைய வடக்கு பகுதிகளில் ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து கடுமையான தாக்குதல், நேற்று சாயங்காலத்திலிருந்து கடுமையான தாக்குதல் தாக்கப்பட்டுட்டு இஸ்ரேல்ல ஒரு பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்கிறாங்க. குறிப்பா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஸ்லோமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல் பெரிய ஒரு பாதிப்பு அந்த இடம் சந்திச்சிருக்குது. இஸ்ரேலுடைய முக்கியமான ரெண்டு வீரர்கள் அந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கடுத்து அமெரிக்கா சார்பில் வந்து பல வியாக்கியானங்களை இப்ப கொடுத்திருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய உளவுத்துறை, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை ரெண்டு பேர் சார்பில் வந்து நேற்று ஒரு வியாக்கியானம் சொல்றாங்க. முதல் அமெரிக்காவோட உளவுத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த காசாவுல வந்து ஷிஃபா ஹாஸ்பிட்டல்ல ஹமாஸ் வந்து அவங்களுடைய தலைமை மையமா செயல்படுத்துறாங்க அப்படின்னு israel ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களே, அந்த குற்றச்சாட்டு உண்மைதான் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய உளவுத்துறை ஒரு தகவல் சொல்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்களுடைய தலைமையகமாக தான் செயல்படுத்திட்டு இருந்தாங்க. முதல் அதுக்கான என்ன ஆதாரமே அவங்க சொல்லல, ஆனா இருந்தாலும் இது தலைமையகம் தான் அப்படின்னு சொல்லி உளவுத்துறை சார்பில் இருந்து ஒரு தகவல் சொல்றாங்க. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை சார்பில் இருந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காசாவில் நடக்கக்கூடிய இந்த தாக்குதல் அப்படிங்கிறது இதை வந்து ஒரு இனப்படுகொலை அப்படிலாம் நாங்கள் சொல்ல முடியாது, இனப்படுகொலை மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவ்வளோ அசால்ட்டா வெளியுறவுத்துறை சொல்றாங்க. இதையும் தாண்டி அங்க ஏதாவது போர்க்குற்றம் ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கும்போது, போர்க்குற்றமா, போர்க்குற்றத்தை பத்தின கணக்கீடுகள் எங்கள்கிட்ட எதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ கேர்லெஸ்ஸா சொல்றாங்க. அங்க அந்த ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க நேர்ல போனாங்களான்னா நேர்ல போல, அதுக்கான ஏதாவது ஆதாரம் இருக்குதா? எதுவுமே இல்லை. அப்ப நேர்ல போய் பார்க்கல, அதுக்கான ஆதாரம் இல்லை. ஆனா அது வந்து இல்ல இல்ல அது தலைமையகம் தான் அப்படிங்கிறாங்க. இங்க கண்ணெதிர போர்க்குற்றங்களை பாக்குறாங்க, இனப்படுகொலை கண்ணெதிர பாக்குறாங்க. குழந்தைகள் இருக்கக்கூடிய இடங்கள், இங்க கொல்லப்பட்ட இருபத்தி ரெண்டாயிரம் மக்கள்ல குழந்தைகள் தான் அதிகம், பெண்கள் தான் அதிகம். அப்போ அடுத்த தலைமுறையினே ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த அளவுக்கு தாக்குறான். இது அவனுக்கு இனப்படுகொலை இல்லையா?
முகாம்கள், பொதுமக்கள் எங்கெல்லாம் முகாம்கள்ல இருக்கிறாங்களோ, குறிப்பா ஐநாவுடைய முகாம்கள், ஐநாவுடைய பள்ளிக்கூடங்கள் எங்க இருக்குதோ அந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்படுது. அதுவும் அவனுக்கு இனப்படுகொலையா தெரியல. பொதுமக்கள் நீங்கள் வந்து இந்த பாதையில பாதுகாப்பா போங்கன்னு சொல்லி ஒரு பாதை இவன் தான் காட்டுறான், அந்த பாதையிலே குண்டு போடுறான், அதுவும் அவனுக்கு இனப்படுகொலையா தெரியல. இப்படி தொடர்ந்து அந்த போர்ல யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாஸ்பரா பாஸ்பரஸ் குண்டுகள் சொல்லி எல்லாமே அங்க ஆம்புலன்ஸ் மேல தாக்குதல், ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல்னு சொல்லி இந்த அளவுக்கு அப்பட்டமா ஓப்பனா இவ்வளவு பெரிய கொடுமையை செஞ்சுட்டு இருக்கிறான். ஆனா அமெரிக்கா என்ன சொல்றாங்க, இதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு இனப்படுகொலை மாதிரி தெரியல, இதுல வந்து போர்க்குற்றங்கள் ஏதாவது நடந்துச்சான்னு சொல்லி எங்களால மதிப்பிட முடியலன்னு சொல்லி அவ்வளோ அசால்ட்டா ஒரு கேடுகட்ட பேச்சு தான் அமெரிக்கா பேசிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துல என்னன்னா, அங்க அங்க பொதுமக்கள் செத்து போனா என்ன, யாரு செத்து போனா என்ன, எங்களுக்கு எங்களோட ஆயுத வியாபாரம் தான் முக்கியம். இவ்வளவு நாளா காசா israel ஒரு போரை தூண்டி விட்டு எங்களோட ஆயுத வியாபாரத்தை அங்க செழிப்பா பார்த்துட்டோம். இப்ப ஈரான் பக்கமும் ஒரு தாக்குதலை தூண்டி விட்டுருக்கோம், இன்னமும் ஆயுதத்தை எங்களோட ஆயுத வியாபாரத்தை இன்னும் நாங்க விரிவுபடுத்த போறோம் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுடைய இந்த கேவலமான பேச்சில் நமக்கு புரிய வருது. சரி, இப்போ palastine ல இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் அவங்களோட நிலைமையை பார்த்தோம்னா, நேத்து சாயந்தரம் மட்டும் ஜெருசலம் பகுதியில மிகப்பெரிய அளவுல சித்திரவதைகளை பார்க்க முடிஞ்சுச்சு. அங்க வந்து மக்கள் நியாயம் கேட்டு போராடுறாங்க அப்படின்னும் போது அந்த மக்கள் எல்லாம் ரோட்ல படுக்க வச்சு அவங்களோட கையெல்லாம் பின்னாடி கட்டி வச்சு அவங்கள சித்திரவதை செய்யக்கூடிய, நடு ரோட்ல வச்சு சித்திரவதை செய்யக்கூடிய பல காட்சிகளை நேற்று பார்க்க முடிஞ்சது. ஜெருசலம் பகுதியில யார் யாரெல்லாம் இவங்களை எதிர்க்கிறாங்களோ, யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்க வீட்டெல்லாம் கண்மூடித்தனமா புல்டோசர் வச்சு இடிக்கக்கூடிய அப்பேற்பட்ட கொடூர சம்பவங்கள். கொஞ்சம் நல்லா பாருங்களேன், இந்த சர்வ சர்வாதிகார ஆட்டம் யாரெல்லாம் போடுறாங்களோ புல்டோசரை இவங்க இன்னைக்கு அவங்களுடைய ஒரு ஆடையாள ஒரு அடையாளமா ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. இங்க பாஜக யாராவது எதிர்த்து பேசிட்டா, அவங்களுக்கு எதிராக போராடிட்டா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் சொல்லி பல இடங்கள்ல இந்த புல்டோசர் வச்சுதான் அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இஸ்ரேலும் இதே தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப சர்வாதிகாரங்கள் எல்லாம் ஒரே பாதையில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்குது. இது இல்லாம காசாவுடைய பகுதியில பார்த்தோம்னா israel தொடர்ந்து குண்டுவெடிப்புகள் போட்டுட்டு இருந்தாங்க. அதுல ரெண்டு இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் அவங்களுடைய வீடியோ நேற்று பெரிய அளவுல வைரலா பார்க்கப்பட்டுச்சு. ஒரு மொட்டை மாடியில ரெண்டு israel வீரர்கள் இருக்கிறாங்க. அங்க குண்டு போட்டாங்க. குண்டு போட்டு அந்த குண்டு வெடிக்கும் போது அதுல இருந்து ஒரு புகை வருதுல்ல, குண்டுல இருந்து பெரிய புகை வருது. அந்த புகையில இருந்து இவங்க சிகரெட் புகை ஊதுற மாதிரி இதை ஒரு டிக்டாக் பண்ணி வீடியோ போட்டு ரசிக்கிறாங்க. பொதுமக்கள் இப்படி அப்பாவிகள் அநியாயமா கொல்லப்படுற நேரத்துல அதை டிக்டாக்ல வீடியோ போட்டு ரசிக்கக்கூடிய அளவுக்கு இவருக்குமே இல்லாத ஒரு காட்டுமிராண்டிகள் தனத்தை தான் அங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட நேரத்துல இருக்கக்கூடிய அரபு நாடுகள் அவங்க இனியாச்சும் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான முடிவெடுக்கணும் அப்படிங்கறதுதான் மக்களுடைய ஒரே கோரிக்கையா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஈரான் வரைக்கும் போய் தாக்குதல், ஈரான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்த போயிட்டா அடுத்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரபு நாடுகளா இப்படி அவன் நாசம் பண்ணிட்டு வரதான் செய்வான். அப்ப அரபு நாடுகள் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, சவுதி சார்பில், ஜோர்டான் சார்பில், கத்தார் சார்பில் வந்து ஈரான்ல நடந்த இந்த கொடூர தாக்குதல் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் சொல்லி ஒரு கண்டனம் அப்படின்ற கட்டத்துக்கு தான் வராங்க. வெறும் கண்டனம் அப்படி இல்லாம இனியாச்சும் அவங்க ஆக்கப்பூர்வமான ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கறதான் இங்க எல்லாருமே சொல்ற ஒண்ணு. அவங்க ஆக்கப்பூர்வமான ஒரு முயற்சியை எடுத்தா மட்டும்தான் அப்பாவி மக்கள் கொல்லப்படுறத காப்பாற்ற முடியும்.
ஓகே, இது மாதிரி உலகம் முழுக்க நடக்கக்கூடிய பல சர்வதேச செய்திகளோட the world news நிகழ்ச்சியில இறைவன் நாடினா நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். மறக்காம நம்மளுடைய பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.